கடகம் ராசி நேயர்களே, கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதை தவிர்க்கவே முடியாது, வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த உலகமே தண்ணி பாட்டிலே இன்றைக்கி விலைக்கு தான் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற லெவலில் இருக்கிறதுனால சேர்த்த பணம் செலவாகுது, இப்படியெல்லாம் நினைக்கலை, இதெல்லாம் வீண் செலவு, உங்களால் தான் இப்படி ஆகிப்போச்சு, இப்படி என்று செலவுகள் ஆகின்ற காரணத்தால் அதை மையப்படுத்தி வீட்டுக்குள் ஒருவருக்கொருவர் வம்பு வழக்காடிக்காதீங்க, கிளேசமான பேச்சுக்களை விடாதீங்க, கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் சமாளிக்கணும் அப்படிங்கிறத பொறுப்பாக உணர்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நேரத்தில் மா இந்த மாதத்தில் நிறைய செலவுகள் வரும். நிறைய பெற்றோர்களுக்கு பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, பிள்ளைகளுக்கு நகை நட்டு சேர்த்து வச்சேன், இந்த பையனுக்காக வேண்டி மூணு வயசு ஆகுது சார், என் பையனுக்கு இப்போமே ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி வச்சுட்டேன், இப்போ தான் நாலு வயசு ஆக போகுது, ஸ்கூலில் கொண்டு டொனேஷன் கட்டியிருக்கிறேன், இப்படி ஏதோ ஒரு காரணத்தில் நிச்சயமாக வீட்டுக்குள் செலவினங்கள் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம். இதை நீங்கள் தாராளமாக ஒத்துக்கொண்டு மன மகிழ்ச்சியோடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இதிலும் ஒரு உருப்படியான செய்திகளும் சம்பவங்களும் உள்ளடக்கி இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கிறதுனால சில பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிற சொத்தை விற்றுட்டு வேறு சொத்துக்கு போவாங்க, இருக்கிற வண்டியை விற்றுட்டு வேறு வண்டி வாங்க ஆரம்பிப்பாங்க, ஒன்றை விற்று விட்டு இன்னொன்றுக்கு போகிறது, ரீசர் ஆஃபீஸுக்கு போகிறது, கையெழுத்து போடுறது, காத்துக்கிட்டு இருக்கிறது, அரசாங்க அதிகாரிகளை சந்திப்பது, இப்படிப்பட்ட அனைத்து விதமான நிகழ்வுகளையும் இந்த மாதத்தில் கடகத்தில் பிறந்தவர்கள் கன கச்சிதமாக செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறத பார்க்கலாம். ரெண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் பகை பெற்றிருக்கிறதுனால வீட்டுக்குள்ள ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பேசுகிறதுல ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் சொற்களை வீசி பேசுவது என்பது வேண்டாம், அதை திருப்பி எடுக்க முடியாது. கேட்டவர்கள் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொள்ள வேண்டாம். இதில் கொஞ்சம் நீங்கள் பிரேக் போட்டே தீரணும். அதுபோல் கொஞ்சம் வரவு செலவுகளில் இப்போ நான் முதல்ல சொன்ன கடன்கள் நிறைய படுவீங்க, அல்லது இருக்கிற செலவெல்லாம் இருக்கிற காசெல்லாம் செலவாகும்னு சொன்னேன். நான் இன்னொன்றும் சொல்கிறேன், தைரியமாக கடன் பட்டாவது உங்கள் வீட்டு காரியங்களை கனகச்சிதமாக செய்து விடுங்கள். இது ஒரு சந்தர்ப்பம் என்று புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். அதே போல் ராசிகளை செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த கடக ராசியாக இருந்து ஆண்களாக இருந்து குடும்ப தலைவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சொற்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக தேவைக்கு அதிகமாக உங்களை கொதித்த நிலைகளில் வைத்துக்கொண்டு பேசுகின்ற பழக்கம், சந்தர்ப்பங்கள், நிலைகள் உங்களை சுற்றி இருப்பதை உணர்ந்து செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக கடகத்தில் பிறந்தவர்கள் மிக முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த பதவிகளை அலங்கரிக்கக்கூடியவர்கள், பொறுப்பான இடங்களில் வாழக்கூடியவர்கள், நீங்கள்லாம் பேசுகிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குறுதி கொடுக்கறது, பேசுறது, கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப கவனத்தை கையாள வேண்டியது கட்டாயம். இதில் ஒன்பதாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். கொஞ்சம் சேதாரங்கள் நிகழும். இப்போ சில பேருக்கு நம்பி பணம் கொடுக்குறோம், அவங்க வந்து பத்தாம் தேதி தர்றேன்னாங்க, இருபதாச்சு முப்பதாச்சு, இந்த மாதமே போச்சு, பணம் வரலை. கேட்டால் வருத்தப்படுறாங்க, இருந்தால் கொடுக்க மாட்டோமோன்னு சொல்கிறாங்க.
ஏற்கனவே உங்களுக்கு கொதித்த மனநிலை, இதில் எப்படிப்பட்ட சூழல் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆகையினால எது எப்படி நடக்குமோ அது நடக்கட்டும்னு கொஞ்சம் விட்டு வேடிக்கை பாருங்கள். பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தளவு கடகராசிக்காரங்களுக்கு செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தால் நிம்மதியற்ற, ஒரு தெளிவற்ற, ஒரு உற்சாகமற்ற ஒரு நிலைகளை வைத்துக்கொண்டு வழக்கம்போல் ஓட வேண்டிய ஓட்டத்திலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அழுத்து போகாமல் வார்த்தைகளை விட்டு விடாமல் ஓட கற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயம். இதில் சுக்கிரனும் சனியும் இணைந்திருக்கிறதுனால சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு செலவுகள் வரும். நகை நட்டு வாங்கி கொடுக்கறது, புடவை வாங்குறது, இப்படியாங்கிறதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் ஆடை அலங்கார சேர்க்கைகளுக்கு செல்லக்கூடியது, நீண்ட தூரங்களுக்கு சென்று வரக்கூடிய, கோயில் குளங்களுக்கு சென்று வரக்கூடியது, இப்படி ஏராளமான நன்மைகள் அடங்கிய செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்துல கேது அமர்வது என்பது கொஞ்சம் பேசுகிறதுல கவனமாக இருக்கணும். வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்களோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஞாபகத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். காலையில் ஒரு அஞ்சாறு விஷயத்தை செய்கிறதா வீட்டை விட்டு போயிட்டு ஒன்றே ஒன்று தான் முடிஞ்சது வீட்டுக்கு வந்துட்டேன் இப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இது யாருக்கு ரொம்ப பொருந்தும்னு கேட்டால் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ரெப்பாக வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிறத ஒரு பிளான் ரிப்போர்ட்டு போட்டு அதை கவனித்து ஒவ்வொன்றா டிக் பண்ணிட்டு போனீங்கன்னா கம்பெனியில் நல்ல பேர் எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட அதிக அதிகமான உழைப்பு, அபரிமிதமான உழைப்பை போடுறோம், ஆனால் ஏதோ கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லா இடத்துலையும் இப்படித்தான் இருக்குது சார். இதை நீங்கள் மனப்பூர்வமாக இந்த முப்பது நாளும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டிய இடத்தில் காத்திருக்கிறீர்கள். கடகத்தில் பிறந்தவர்கள் பொறுமை காக்க வேண்டிய மாதம் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நன்மை அதிகம்.